லல்லு, இதுதான் நம்ம இருக்க போகிற ரூம். எப்படி இருக்கு?
இந்த ரூமுக்கு என்னங்க குறைச்சல், ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளோ பெரிய ரூமை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. இதுதான் முத தடவைங்க. நான் நினச்சி கூட பார்க்கலங்க அத்தை இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறி ஏற்றுக்குவாங்கன்னு. ஆமாங்க, கேட்கணும்னு நினச்சேன். எங்கே உங்கள் சுட்டி தங்கச்சி என்கிட்ட காமிக்கவே இல்லை.
இல்லைம்மா, அவள் தான் காலேஜ் போயிருப்பால, போயிட்டு வந்துருவா சாயந்தரம்லாம். வந்தோடனே நம்ம அவள்கிட்ட பேசலாம்.
சரிங்க.
வீட்டுக்கு வந்தோடனே இவ வேலையை காமிச்சிட்டா பாரு. என்னதான் அப்படி பேசிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும், இதை விடவே கூடாது. பா குமாரு, அம்மாடி லல்லி, ரெண்டு பேரும் கொஞ்சம் இங்கே வாங்க.
என்னங்க அத்தை கூப்பிட்றாங்க போலக்குங்க, என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்களா?
ஆமாடா கண்ணு, மருமகளுக்கு வீடெல்லாம் சுற்றி காமிச்சிட்டியாடா கண்ணு? சரி, வீட்டுக்கு வந்த மருமக முதல்ல விளக்கு ஏற்றணும்ல, அதுக்கு தாண்டா கண்ணு கூப்பிட்டேன்.
ஆமாம் ஆமாம் அத்தை, நானும் மறந்தே போயிட்டேன்.
சரி லல்லுவா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள விளக்கேற்றிடலாம்.
இந்தாடிம்மா, நம்ம பூஜை ரூமுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம குலதெய்வ சாமி. நல்லபடியாக நினச்சிட்டு விளக்கேற்று பார்க்கலாம்.
சரிங்க அத்தை.
இந்தாடிம்மா, உனக்கு சமைக்க தெரியுமா? முத முதல்ல வந்திருக்க வீட்டுக்கு உன் கையால் ஏதாவது இனிப்பு செஞ்சு கொண்டு வந்தீன்னா பரவாயில்ல.
என்னம்மா இப்படி கேட்டுட்ட? அவ சூப்பராக சமைப்பா. எத்தனை தடவை எனக்கு சமைச்சு தந்திருக்கா தெரியுமா?
ஏங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க, அத்தை தப்பாக நினச்சிக்க போகிறாங்க. இல்லைங்க அத்தை, ஹாஸ்டலில் வந்து பேட்ச் வைஸாக நாங்கள் சமைப்போம், அதனால நல்லா சமைக்க கற்றுக்கிட்டேன் அத்தை. அதான் அவர் சொல்கிறாரு.
பாரேன், உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கான். சரிம்மா, கூட ஏதாவது துணைக்கு வரட்டுமாம்மா?
இல்லை இல்லை அத்தை, நானே பார்த்துக்கிறேன். உங்களுக்கு சூடாக பாயசம் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு டைமே பாயசத்தை சமைச்சு அத்தையை நல்லா இம்ப்ரெஸ் பண்ணிடணும். ஆனால் எது எது எங்கெங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. அப்பா ரெடி பண்ணியாச்சு, எடுத்துகிட்டு போயிடலாம். அத்தை இந்தாங்க பாயசம் ரெடி பண்ணிட்டேன், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
முத முதல்ல நம்ம வீட்டில் நீ சமைச்சிருக்க, குமார்கிட்டே கொடு, அவனே சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டும்.
இந்தாங்க.
என்ன லல்லு இப்படி செஞ்சு வச்சிருக்க? பாயசத்துல உப்பு போட்டு வச்சிருக்க சர்க்கரைக்கு பதிலா. அப்பயே அம்மா சொன்னாங்களே கூட வரட்டுமான்னு. தெரியலனா கேட்டு செய்ய வேண்டியதானே. முத முதல்ல இப்படி செஞ்சு வச்சிருக்க.